எத்தனை அடிகளை வச்சேன், எத்தனை தலைகளை எடுத்தேன். கேஜிஎஃப் உருவாக்குறதுக்கு நீ ஒரு அடிதான் வச்சிருக்க. ஏதோ ரெண்டு மூணு பேரை அடிச்ச உடனே மேல ஏறிட்டோன்னு நினைச்சிட்டியா?
கோமாபுரம் தோட்டா பாலு கலைச்செல்வன் மாடு. எஸ்ஆர் பாசறை மலவராயர் பாலு மகேந்திரா அவர்கள் வந்த மாதிரி. ஒரு ஃபேன், ஒரு டேபிள் ஃபேன், ஒரு டேபிள் ஃபேன். அருமை, அருமை, அருமை. செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. மாடு வெற்றி பெற்றது.
இதை போல மறைவாக வாழ்ந்தவன் இன்றுதான் மத யானை போல் வருகிறான். அடையாளம் தெரியாத உடையோடு திரிந்தவன் படையோடு நடைபயில்கிறான்.
பிறந்தது பனையூர் மண்ணு மருத நாயகம்.
வடக்கு மாவட்ட தலைவர் கோமாபுரம் தோட்டா பாலு மாடுப்பா. கோமாபுரம் தோட்டா பாலு மாடு. கோமாபுரம் தோட்டா பாலு மாடுப்பா. கோமாபுரம் தோட்டா பாலு மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட தலைவர் கோமாபுரம் தோட்டா பாலு மாடு. அரியலூர் மாவட்டம் பிலிச்சகுழி வீர சிவா மாடு காண்டாமிருகம். வீர சிவா மாடுப்பா. வீர சிவா மாடு காண்டாமிருகம். அழகுடா. ஒரு சைக்கிள். ஆத்தாடி ஆத்து. தோட்டா பாலு சார்பா மாடு. அரியலூர் மாவட்டம் வீர சிவா மாடு. தோட்டா பாலு கொண்டு வந்த மாடு எல்லாமே பிரம்மாண்டமா இருக்குங்க. கோமாபுரம் தோட்டா பாலு கொண்டு வந்த எல்லா மாடுமே பிரம்மாண்டமா இருக்கு. அரியலூர் மாவட்டம் பிலிச்சகுழி வீர சிவா மாடு காண்டாமிருகம். ஆத்தாடி ஆத்து. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு cycle. GR Karthik, doctor GR Karthik ரொக்க பரிசு ஒன்று எக்ஸ்ட்ரா. டாக்டர் ஜிஆர் கார்த்திக் ரொக்க பரிசு ஒன்று எக்ஸ்ட்ரா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் கூடலூர் செல்லப்பாண்டி மாடு கொரோனா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போற மாட்டுக்கு. மாடு வெற்றி டாக்டர் ஜிஆர்.
மாடு பிடிக்கிறேன். கோமாபுரம், கோமாபுரம் தோட்டா பாலுக்கால. கோமாபுரம் தோட்டா பாலுக்கால. கோமாபுரம், கோமாபுரம் தோட்டா பாலுக்கால. கோமாபுரம் தோட்டா பாலு கலைச்செல்வம் கால. கோமாபுரம் தோட்டா பாலு கலைச்செல்வம் கால. உள்ள சுத்துது. கண்டு அருமையான கண்டுப்பா. இதுவரைக்கும் 150 மாடு அவுட்டாச்சுப்பா. 150 மாடு அவுட்டாச்சு இது வரைக்கும்.
அண்ணன் GR Karthik Komapuram Thotta Balu மாட்டின் கலைச்செல்வன் மாடுப்பா. கோமாபுரம் கலைச்செல்வன் மாடு.
இந்த மாட்டுக்கு
அண்ணன் GR Karthik Komapuram Thotta Balu Kalaiselvan மாடு. கோமாபுரம் தோட்டா பாலு கலைச்செல்வன் மாடு. சூப்பர் சூப்பர். சோளவா போகுதுப்பா, சோளவா போகுது. கோமாபுரம் தோட்டா பாலு கோமா போகுது கலைச்செல்வன் மாடு.
கோமாபுரம் தோட்டா பாலு கலைச்செல்வன் மாடுப்பா.
அவங்களுக்கு சொல்லிடு நான் வந்துகிட்டு இருக்கேன்.
டேய், இது முத்துப்பாண்டி கோட்டடி. இன்னைக்கு நான் ஆம்பளையா அவன் ஆம்பளையா தெரிஞ்சாங்க. ரிலீஸ் பண்றான். வா வா வாடி வாடி.
கோமாபுரம் தோட்டா பாலு கலைச்செல்வன் மாடுப்பா.
தலை இருக்கும் போது வாழாடக்கூடாது. தலை நீ ஆடு தலை.
பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து வர சர வரையில. பம்பு தும்பு வச்சுக்காதடா, யாரும் ஒன்ன புசுப்புற வரையில. ஈர்ப்பூச்சியாய் இல்லாம நீ தீக்குச்சியாய் இருடா. உள்ளே ஒரு
GR Karthik நினைவாக கோமாபுரம் தோட்டா பாலு மாடுப்பா. கோமாபுரம் தோட்டா பாலு மாடு சென்னைக்குடி ஊராட்சி மன்ற தலைவர்.
செங்குட்டவன் மாடு வராம என்னங்க அனௌன்ஸ் பண்றீங்க? மாடை வர சொல்லி சொல்லுங்க.
பின்னாடி மாடு வேகமா ஓட்டிட்டு வாங்க வாடிக்கு. மேடம் பின்னாடி இந்த கெடமாடை விடாதீங்க, கெடமாடை விட்டா வரவே வராது. அண்ணே விழா கமிட்டி பின்னாடி கமலண்ணே சுப்பிரமணியனே பின்னாடி போங்க. கோமாபுரம் தோட்ட பாலு சார்பாக கலைச்செல்வன் மாடுப்பா. கோமாபுரம் தோட்ட பாலு சார்பாக கலைச்செல்வன் மாடு. சூரியமூர்த்தி சென்னைக்குடி தலைவர் சூரியமூர்த்தி வழங்கும் ரொக்க பரிசு. கொப்பம்பட்டி CKV Chellaiah சார்பாக ரொக்க பரிசு. தொட்டுப்பார் சென்னைக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சூரியமூர்த்தி சார்பாக ரொக்க பரிசு. கொப்பம்பட்டி தலைவர் CKV Chellaiah வழங்கும் ரொக்க பரிசு. தொட்டுப்பார் விழா கமிட்டி சார்பாக அண்டா. தொட்டுப்பாரு தொட்டுப்பார். மாட்டோட மோடர் நின்று பரிசு அடிப்போம். நின்று விளையாடுற மாட்டுக்கெல்லாம் சிறப்பு பரிசு இருக்கு. தலைவர்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. சென்னைக்குடி தலைவர், வீரக்குடி தலைவர்லாம். மாடு சூப்பர். மாட்டோட ஓனர் இந்த பத்து இது வாங்கிட்டு போப்பா. போறேன் இப்போ காதுலயே.